டேனி ஒரு கடுமா கழுவி காட்டுங்க, எடுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடமாவை வந்து உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் நாங்கள் காட்ட போகிறோம். முதல்ல அவன் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டுடணும். அப்போ பார்த்தீங்கன்னா மை கலங்காமல் வந்துடும். இதோட மை கலங்குச்சுன்னா மீனே கருப்பு கலரில் ஆகிடும். அதனால் மை கலங்காமல் நம்ம எடுக்கணும்.
அடுத்து
அது அங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அதை டைட்டாக பிடிக்கணும், இல்லைன்னா அது கலங்கிடும். டைட்டாக பிடிச்சி அதை மட்டும் தனியாக பிச்சு எடுத்து போட்டுடணும்.
இப்போ எடுக்கிறீங்களே, இது என்னது?
அப்படியா?
இப்போது பிச்சு எடுத்துகிட்டு போட்ட பிறகு இதை சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க.
அது
அந்த லைட்டாக ஓட்டிகிட்ருக்கோம், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது இங்கே பல்லு இருக்குது பாருங்கள், இதுதான் மெயினு.
இது என்னது?
இந்த பல்லு எடுக்கலைன்னா நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் பல்லில் மாட்டிக்கும்.
பல் பல் இது எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
கடக்குன்னு உடஞ்சால் பல்லே உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க,
காட்டுங்க.
இதுதான்.
கரெக்டாக எடுத்துருங்க.
இங்கே கருப்பு கலரில் இருக்கு, அதானா?
இது எடுக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் உங்களுக்கு வந்து இதை காட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வாங்கிட்டு வரும்போது இது அப்படியே உயிரோடு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த மாதிரி எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டைட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் டைம் ஆனது தான் இதுவாகும்.
எடுத்துட்டாங்க. Okay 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 okay.
பாருங்கள் பல்லு எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
வேணாம் வேணாம், போதும் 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 போதும்.